மாரி செல்வராஜ் அப்படிங்கிற ஒரு கலைஞர், ஒரு கலைஞர், ஒரு கொண்டாடப்பட வேண்டிய ஒரு கலைஞர். ஆனா அவர் இன்ன சமூகத்திலிருந்து வந்தாருங்கிறதுக்காகவே கொண்டாடப்படுறதுன்னு இருக்கு இல்லையா? உதாரணத்துக்கு மணிரத்னம்னு ஒரு இயக்குனர் இருக்கார். அவர் இன்ன சமூகம் அப்படிங்கிறதுனாலேயே அவரை கொண்டாடுறோம் அப்படின்னு வைங்களேன், அது எவ்வளோக்கு எவ்வளோ கேவலமோ அதே மாதிரி தான் கேவலம் மாரி செல்வராஜ் அவர்கள் இன்ன சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக அவரை திட்டுறது இல்லை அதற்காக அவர் கொண்டாடுறது, இரண்டுமே ஒரு விதமான ஒரு நிலை தான். அது நீங்க சமீப காலமா இல்ல தியேட்டர்ல கூட நிறைய இடங்கள்ல நீங்க பார்க்கலாம். மாரி செல்வராஜுக்குன்னு ஒரு கூட்டம் வந்துட்டு கை தட்டுது, விசில் அடிக்குது, சூப்பர். ஒரு கலைஞனுக்கு வந்துட்டு அந்த பாராட்டு வரணும். பட் அந்த பாராட்டு அந்த ஒற்றை சமூகத்தை சுத்தி தான் இருக்குங்கிறது வந்துட்டு மாரி செல்வராஜ் அவர்கள் கலைஞனா வந்துட்டு வெற்றி பெறதுல எங்கேயோ ஒரு இடத்துல அந்த சமூகமே தடையா இருக்குங்கிற மாதிரியான ஒரு ஒரு எண்ணம் தான் வருது. அது இந்த படத்தின் மூலமாகவாவது மாரி செல்வராஜ் அவர்களுக்கு அந்த பிம்பம் உடைஞ்சு மாறணுங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஏன்னா அவர் மாரி செல்வராஜ் அப்படிங்கிறது வந்துட்டு சமூகத்தில் இருக்கக்கூடிய எந்த சமூகத்தினரும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு கலைஞன். அப்படி இருக்கக்கூடிய கலைஞன் இன்ன சமூகத்திலிருந்து வந்தவர், ஸோ இன்ன சமூகத்திலிருந்து வந்தவன் மட்டும்தான் கொண்டாடணுங்கிற ஒரு இமேஜ் நிறைய இடங்கள்ல இருக்கு. அது நீங்க தேட்டர்லயும் விசிபிளாவே பார்க்கலாம். அது மாறணும்.